தீங்கையும் நீங்குவர் என்பரால் நல்லார் நாமம் நம சிவாயவே, நல்லார் நாமம் நம சிவாயவே. அல்லல் என் செய்யும் அறிவினை என் செய்யும் தொல்லை வல்வனே தொந்தம் தான் என் செய்யும் தில்லை வானகர் சிற்றம் பலவனார்க்கு எல்லை இல்லதோர் அடிமை பூண்டே எனக்கே கண்டு கொள்ளறியானே கடிவிட்டு பண்டு நான் செய்த பாலினை கேட்டீரேன் கொண்ட பாணி கொடு கொட்டி தாளத்தை கொண்ட தொண்டரே துன்னிலும் சூழலே. அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ ஒப்புடைய மாதரும் உன் பொருளும் நீ ஒரு குலமும் ஒரு சுற்றமும் ஒரு ஊரும் நீ துய்ப்பணமும் மொய்ப்பணமும் தோற்றுவாய் நீ துணையாய் என் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ. இப்போ நீ மணி நீ முத்தும் நீ இறைவன் நீ அருளாத செல்வன் நீ பொருளும் தருவானே போகம் புணர்ப்பானே பிள்ளை பொறுப்பானே பிழையெல்லாம் தவிர படிப்பானே இன்ன தன்மையன் என்று அறிய எம்மானே என் வந்த பிரானே அன்ன வைகம் மயல் பணத்து அணி ஆரூரானே மறக்கலு மாமே வாரோடு விண்ணாய் பறந்த எம்பரனே மற்ற நான் மற்றேன் கண்டாய் சீரோடு புரிவாய் சிவபுரத்தரசே திருப்பெரும் திரைவுரே சிவனே யாரோடு நோகிய நாட்டெடுத்துரைக்கே நான் தனி அருள்மே ஆனால் வார்கடல் உலகில் வாழ்கிறேன் கண்டாய் வருக என்று நம்பை கோவணமாய் கொள்ளுமது என் கேடி மண்ணும் கலை துப்பொருள் மறுநான்கு வாழ்ந்தவட தன்னையே கோவணமா சாத்தினான் கான் சாலல ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் வழியில் கிரமணி உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆனந்தமாக வெளிவளர் தெய்வ கூத்து உகுந்தாயே தொண்டினேன் விளம்புமா விளம்பே யாவர்க்குமாம் இருவர்க்கோர் பச்சிலை யாவர்க்குமாம் இருவர்க்கோர் பச்சிலை யாவர்க்குமாம் பசுவுக்கோர் வாயிலை யாவர்க்கும் கைவிடி யாவர்க்குமாம் பிறருக்கு இதுரை தானே இடர்களை யாரேனும் எமக்கிறங்காரே மடரும் நெறிபடியார் எம்மனார்க்கு அன்பராது என் நெஞ்சவர்க்காமே இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாம வேண்டும் மீண்டும் பிறப்பு உண்டேன் உரிமை என்றும் மறவாம வேண்டும் இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து வாடி அறவானின் நான் அடியின் கீழ் இருக்க என் ஆராதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி பேதியாய் ஏகமாய் பின்னுமாய் ஆணுமாய் போதியாய் இல்லை உன்னிடம் போற்றி போற்றி. அஞ்சு முகம் தோன்றில்லார் முகம் தோன்றும் என வேண்டும்.
நெஞ்சினால் நினைக்கின் எதிர்காலம் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன்னே. களையாத கல்வியும் குறையாத வயதுமோ கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத உடலும் சரியாத தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தனிமை வாராத உடையும் தொலையாத இல்லாத வாழ்வும் பொய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு ஒப்பு கண்டாய். அலையாடி அருகையருமாய் அருகங்கையே ஆதிசரம் வாழ்வில் அமுதீசர் ஒரு பாகம் மகளாது அபிராமியே வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமையால் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒலித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, வேதமானாய் போற்றி, காற்றாய் எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தென்கேரே வள்ளிமலை சிவபெருமானே உன் திருவடிகள் போற்றி போற்றி.